அன்பின் வணக்கம். நாள் நூற்றி தொன்னூற்றி மூன்று, கவிதை நூற்றி தொன்னூற்றி மூன்று, கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை பாதுகாப்பு கருதி. பாதுகாப்பு கருதி அலுவலகத்தில் சுற்றி கொண்டிருந்த அந்த பூனையை அறைக்குள் வைத்து தாளிட்டது நிர்வாகம். அதன் கதறல் என் குரல் போல் இருந்தது. பாதுகாப்பு கருதி அந்த கலவரத்தின் போது குங்குமமும் குல்லாவும் மாறி மாறி இட்டு அணிந்து கொள்கிறான். அவன் முகம் என்னை போல் இருந்தது. பாதுகாப்பு கருதி சாதி காழ்ப்பு நுரை பொங்கும் கவிஞர்களுடன் சேர்ந்து போதை போத்தலை காலி செய்கிறான். அங்கு மீதமான ஊறுகாய் போல் இருக்கிறது என் இருப்பு. பாதுகாப்பு கருதி அதரத்தில் மௌனப்பசை அப்பி நெருக்கத்திற்குள் இடைவெளியிட்டு நகர்கிறாள். அவள் கருக்கலைப்பில் சிதைந்த சதை துணுக்கின் வாசம் என் அழுகையின் நெடி போல் இருக்கிறது. பாதுகாப்பு கருதி பலமுறை கையை கழுவி கழுவி துடைக்கிறேன். நேற்று என்னுடன் அமர்ந்த நேசமற்ற அவனின் கைக்குழுக்களில் ஒட்டியிருந்த அந்த புறக்கணிப்பை. பாதுகாப்பு கருதி நாலு பேரிடம் வதந்தியை நானே பற்ற வைத்தேன். காதலால் எனக்கு மனநலம் பாதித்ததாய்.
தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.